தென்சை தலைமுறை ஆதரவு யாருக்கு என்று பேச நாம் தமிழர் கட்சியின் திரு இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை அன்போடு அழைக்கிறேன் வரக்கூடிய தேர்தல் நான்கு மணி போட்டி இந்த நான்கு மணி போட்டியில மிக முக்கியமான காரணம் என்னன்னா இந்த தேர்தலில் திமுகவும் அதிமுகவும் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு மிக குறைந்தது இருபது கோடியை வாரி வாரிணைக்கப் போகிறது ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு அதிகபட்சமா செலவு செய்யலாம்னு தேர்தல வச்சிருக்கிற உச்ச வரம்பு வெறும் நாற்பது லட்சம் திமுக அதிமுக இருபது கோடி இங்க வந்து கொள்கை கோட்பாடு அதுக்கெல்லாம் வேலை இல்லாம பணத்தை ரெண்டு பேரும் திராவிட கட்சிகள் திமுக அதிமுக ரெண்டுமே அண்ணாவை மூலவராக கொண்ட கட்சி தான் அந்த அண்ணா சொல்றாரு தங்கத்தை தவிட்டு காசு கொடுக்கலாமான்னு ஆனா நாடறியும் கொடுக்கலாமு உலகும் இடைத்தேர்தல் என்ன காலம் தொடர்ச்சியா திமுக அதிமுக ஆளுது சரியா சொல்ல போனா அறுபது ஆண்டு காலம் சற்றரை குறுகிய இதுல முப்பத்தோரு ஆண்டு காலம் அதிமுக தமிழ்நாட்டை ஆண்டு இருக்கிறது இப்போ இப்போதோடு சேர்த்து இருபத்தி ஆண்டு காலம் திமுக ஆண்டு கொண்டிருக்கிறது ரெண்டு வரும் கட்சி ஆட்சியில மக்களுக்கு நன்மை என்ன அதிமுக ஆட்சியின் கொடுமை தாழாது மக்கள் திமுகவுக்கு வாக்கு செலுத்தினார்கள் அதிமுக ஆட்சியில் என்ன கொடுமை அடைஞ்சோ அது திமுக ஆட்சியிலும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது ஐயா ஸ்டாலின் சொல்றாங்க போதையின் பாதையில போகாதீங்க அப்படின்னா சந்துக்குள்ள போயிடுறது எங்க போறது யார் சொல்லணும் போதையின் பாதையில போகாத யார் சொல்லலாம் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உயிரை விட்டார் சசிபெருமாள் எந்தவித அதிகாரம் இல்லாத ஒரு சாமானியன் எளிய மகன் மதுபான கடை வாசல் நின்று குடிக்க போறவங்க காலில் விழுந்து போதையின் பாதியில் போகாதீங்க அந்த எளிய மகன் சொல்லலாம் ஆனா ஒட்டுமொத்த அதிகாரத்தை வைத்திருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் சொல்லலாமா மதுவனுக்கு அமல்படுத்தும் திமுக வாக்குறுதி கொடுத்தது உங்கள் வாக்குறுதி என்னாச்சு நாம் பேசிக்கொண்டிருக்கிற தருணத்துல செவடிகள் போராடுறாங்க தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க ஆசிரியர் பெருமக்கள் போராடுறாங்க எல்லாரும் போராடுறாங்க மக்கள் திண்டாடுறாங்க கேட்டா இந்தியாவிலே பார்க்காத ஆச்சுங்கிறீங்க நாம ஏதாவது கேட்டோம்னா பாஜக உள்ள வந்து பூந்துரும் கதவை சாத்துங்க ஜன்னலை சாத்துங்க பாஜக பூந்துரும் எங்க பாஜக போற போது எந்த காலத்தும் தமிழ்நாட்டுல பாஜக எழாது வெள்ளாது இது சத்தியம் ஆனா இல்லாத பாஜக சொல்லி எல்லா தவறுகளையும் செய்து கொண்ட கொண்டிருக்கிறது திமுக அரசு அதுல என்ன தெரியும்ல இல்ல இல்லை அச்சத்தில் பாஜக உச்சத்தில் ஸ்டாலின் வந்தார் வந்தார் உதயநிதி பாஜக சரணாகதி ஆளுநர் பூஜ்யம் ஸ்டாலின் ராஜ்யம் யாரு கதிங்கலாம் யார் நீங்க ஸ்டாலின் போல ஆளு உண்டா இப்ப திருப்பரங்குன்ற வாரத்தை எடுத்துக்கோமே திருப்பரங்குன்ற வாரத்துல கார்த்திகை தீபம் எத்த முயற்சி பண்ணல பாஜக கலவரத்தையே ஏத்த முயற்சி பண்ணுது ஆனா அந்த திருப்பரங்குன்ற வாரத்துல முதல்ல பாஜகவுக்கு பாதி போட்டு கொடுத்தது யார் இதே திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி அபுதாகி ஒருத்தர் அவர் நேர்த்திகடன் செய்யறதுக்காக ஆடு கோழி பிள்ளிட அந்த தர்காக்கு போறாரு

பார்ப்பனரை கொண்டே பார்ப்பனை தொழிப்பம் அப்ப பார்ப்பனரை கொண்டே பார்ப்பனை தொழிப்பம் அண்ணா ஒழிச்சிட்டாரா பார்ப்பனை தொழிச்சிட்டாரா அது ஆரோசனை மேடம் தான் அந்த மேடையில் சொல்றாங்க மாற்று கருத்து கொண்டவங்களை மாற்று அமைப்பு சேர்ந்தவங்களை மாற்று சித்தாந்தம் கொண்டவங்களை மேடை தூம்னு இந்து ராம் இவரே இந்தியா கூட்டணி சேர்ந்தவர் தான் அதே போல மனுஷங்கர் ஐயா யாரு அதே போல பெரியார் யாவது நன்னன் பங்கேற்றிருக்காரு அந்த மேடையில் அவங்க எல்லாம் பங்கேற்கிற பிரச்சனை இல்லை நாம் தமிழகம் பங்கேற்றா பிஜேபி பிடிங்கிறது

ஆனா கோட்பாட்டு வேடம் போடுறது அண்ணாவோட கோட்பாடை பின்பற்றும் அண்ணாவின் தமிழ்கண புத்தகத்தை வாங்கி படிங்க அது ஒரு செய்தி இருக்குது அண்ணா வந்து வென்றாரு வென்றாரு முதலமைச்சர்கள் பதவிக்க போறாரு முதலமைச்சர்கள் பதவியேற்க போறப்ப அண்ணா வாகனத்தில் ஏறாரு தொண்டர்கள் வந்து அண்ணியும் நிகழ்ச்சிக்கு வரணும்னு ஆசையா இருப்பாங்கல்ல அன்னியும் கூட்டு போலாம்ல அப்படின்னு உடனே அண்ணா சொல்றாரு வேண்டாம் வேண்டாம் அழைச்சிட்டு போக வேண்டாம் கட்சிக்கும் குடும்பத்துக்கும் இடைவெளி வேணும் அப்படின்னார் யாரு அறிஞர் அண்ணா இன்னைக்கு திமுக நிலைமை என்ன திமுக ஐயா கருணாநிதி ஆண்டாங்க ஸ்டாலின் ஆண்டு கொண்டிருக்காங்க இப்போ உதயநிதி வந்துட்டாங்க நாளைக்கு இன்னொருத்தர் வருவாரு அவர் தலைமுறை வருவாரு அதுல நேர் ஐயா சொல்றாங்க அந்த குடும்பத்துல யார் வந்தாலும் தலைவராக இருப்போம் பிறப்பை வைத்து தகுதியை தீர்மானிப்பதான் பார்ப்பனியம் அப்படி என்றால் கருணாநிதி குடும்பத்தில் தான் தலைவருக்கான தகுதி இது பார்ப்பனியம் இல்லையா தலைப்புக்கு வந்துடலாம் கார்த்திக் இன்னைக்கு ஜென்சி இளைஞர்கள் உங்ககிட்ட கிட்டே இருந்தாங்க இன்னைக்கு எல்லாரும் விஜய் கிட்ட போயிட்டாங்கன்னு எல்லாரும் சொல்றாங்கல்ல அதை எப்படி சாமி அதாவது இதே போலையே கமலகாசன் வந்தாங்க மையம் அப்படிங்கிறாங்க இன்னைக்கும் மையமாகன்னு நிற்கிறாரு யாருக்கு ஸ்டாலின் இருக்கும் உதயநிதிக்கு மையம்னு இருக்கிறார் அண்ணன் பொன்ராஜ் கூட அந்த அமைப்பில் பண்ணிச்சாங்க அவர் வர்றப்பேன் தொலைக்காட்சிகள் ஒளிபரப்பு அவர் வர்றப்ப தொலைக்காட்சிகள் விவாதம் அவர் வர்றப்பையும் தொலைக்காட்சி முக்கியத்துவம் எங்கே இருக்கார் இன்னைக்கு எங்கே இருக்கார் கமலகாசன் ஐயா அதே போல ஒரு தேர்தல் தாண்டிட்டோம் பாப்போம் அப்புறம் தம்பி வந்து திமுக ஆட்சியை மன்னராட்சி நான் நூறு விழுக்காடு உடன்படுறேன் வழி முடிகிறேன் ஒரே ஒரு கேள்வி தம்பிக்கு வைக்கிறேன் இப்ப கருணாநிதி ஸ்டாலின் உதயநிதி மன்னராட்சிங்கிறீங்க நூறு விழுக்காடு சரியான குற்று இந்த பக்கம் தள்ளி போவோமே மோதிய நேரு நேரு இந்திரா காந்தி ராஜீவ் காந்தி சஞ்சய் காந்தி ராகுல் காந்தி சோனியா காந்தி இது இல்லையா இது குடும்பாதிக்கமும் இல்லையா இங்க மாற்று அரசியல் அப்பளுக்கட்ட அரசியல்னா உங்க பக்கத்துல செங்கோட்டை இருக்காரு அவர் யாரு வாசாத்திலே வாசாத்திலே இந்த மண்ணின் இந்த மண்ணின் மக்கள் பெண்கள் பாலைவன குடும்பம் செஞ்ச போது ಅದக்கு சூத்திரதாரியா விளங்கியவர் இந்த செங்கோட்டை மறக்க முடியுமா அப்பளுக்கட்ட ஆட்சி கொடுக்க போறீங்க செங்கோட்டே சொல்றாரு ஓபிஸ்டாங்க பேசிட்டுறோம் நாங்க டிடிவி கிட்ட பேசிட்டுறோம் இவங்க எல்லாம் அப்பளுக்கட்டவங்களா ஊளல்து ஊளலுக்கு लஞ்சத் தானா ஆட்களா என்ன செய்ய போறீங்க இதுல களத்துல இருக்காங்களோட தான் பேசுவோம் நீங்க எங்க இருக்கீங்க காலத்துல காலத்துக்கு என்ன சொல்லுங்க நீங்க கட்சி ஆரம்பிச்ச பிறகு ஈரோடு கிழக்கு தேர்தல் போட்டி போடல இடைத்தேர்தல் போட்டி போடல விக்கிரமன் இடைத்தேர்தல போட்டி போடல பாராளுமன்ற பொது தேர்தல போட்டி போடல அது கொடுத்தா நிலைவாட்டி அறிவிக்கல எந்த பாடத்துக்கு வந்தீங்க ஒரு முக்கால் மணி நேரம் இந்த காவலர் காவலர்களை கொலை செய்யப்பட்ட தம்பி அஜித்தோட படுகொலைக்கு ஒரு முக்கால் மணி நேரம் பறந்து ஊர்ல ஒரு இருபது நிமிஷம் அப்புறம் எந்த காலத்துக்கு வந்தீங்க தூய்மை பணியாளர்கள் உங்க இடத்துக்கு வர சொன்னீங்க எந்த காலத்துக்கு வரலையே கரூர்ல கரூர்ல உங்களை பார்க்க வந்து நாற்பத்தோரு பேர் செத்து விழுந்த போது களத்தை விட்டு வெளியேறி போனீங்களே கட்சியில ஒருத்தர் இல்லையா எங்க போனீங்க இன்னைக்கு ஆறு பறிக்க நீங்கள் அங்க எங்க போனீங்க நான் போனேங்க விடிய காலம் மூணு மணிக்கு போய் நான் பார்த்தேன் அந்த பணத்தை பார்த்தேன் கண்ணீர் வடிச்சேன் நீங்க எங்க போனீங்க அலைபேச்சு அடைச்சு வச்சுட்டு ஊரட்டு போயிட்டீங்க அப்ப நாம் தமிழக கட்சி இந்த காலத்துல நாங்க பதஞ்சாண்டா இருக்கோம் இந்த பதினஞ்சு ஆண்டு அந்த மண்ணுக்கு மக்களுக்கு அரசியல் பேசுகிறோம் காவிரிச்சிக்கல் முல்லைப் புரியாறு பாலாறு கச்சத்தீவு மீன் தேன் கைட்டு அணு உலை அணுக்களி மையம் எல்லா கலந்து அதே போல தானே புயல் ஒச்சி புயல் நிவர் புயல் சென்னை எல்லா மக்கள் தொழிற்சாலை தான் இருக்கோம் நாங்க தோக்கர கட்சி தோக்கற கட்சி வளர்ந்தா சரித்திரம் இல்ல நாம் தமிழர் தோத்துமானது இல்ல ரெண்டாவது இடத்தில் மூணாவது நான்காவது எத்தனை தோல்வி கண்டாலும் சரி செல்வாக்கை பெருக்கிக் கொண்டு நாம் தமிழ் நிமிர்ந்து கொண்டிருக்கு வெற்றி தோல்வி கட்சியைப்பட முடியாது இந்த நாட்டில் அம்பேத்கர் தோத்திருக்காரு ஜீவா தோத்து இருக்காங்க கக்கன் தோத்திருக்காரு காமராஜர் தோத்து இருக்காரு தோல்வி எத்தவனா வரலாம் ஆனா களத்தை விட்டு போகாம கடைசி வரைக்கும் மக்கள் தான் தலைவர் நாங்கள் நின்னோம் அதன் வெளிப்பாடு ஒண்ணு புள்ளி ஒன்னு எட்டு விழுக்காடு வாக்கப்பட்டிருக்கோம் மாநில கட்சி அங்கீகார்த்தப்பட்டிருக்கோம் மாநில கட்சி அங்கீர்த்தப்பட்டிருக்கோம் நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்களின் ஆதரவை பெற்று ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகர்வோம் காமராசர் சொல்றாரு காமராசர் ஒரு ஒப்பற்ற ஆட்சியை கொடுத்தார் அந்த காமராசர் கொடுத்து கவியரசு கண்ணதாஸ் சொன்னாரு காலத்தின் கடைசி கரணர் காமராசரின் ஆட்சியை காலத்தின் கடைசி என்று கண்ணதாசன் அறிவித்தார் அதே போல வரலாற்றின் கடைசி வாய்ப்பு நாம் தமிழக நாங்கள் வென்று இந்த மண்ணுக்கான மக்களுக்கான மகத்தான ஆட்சியை கொடுப்போம் தமிழ் தாய் வாழ்க தலைவர் பிரபாகர் வாழ்க நன்றி திரு இடும்பாவனம் கார்த்திக்